නෑ, මමත් එක්ක සම්බන්ධකමක් තිබුණ නැහැ එතකොට. එතකොට අපි දෙන්න.
பாதாள உலக கும்பலின் தலைவர் மாகந்துர மகேஷ் வழங்கிய அதிரடி வாக்குமூலங்கள் வெளிவர ஆரம்பித்தது. ராஜபக்ச தரப்பு மீண்டும் நெருக்கடிக்குள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் படுகொலையில் சம்பந்தப்பட்டவரே இந்த சம்பத் மனம்பரி என்றும் அவரை மறைத்து வைத்திருக்க வேண்டாம், போலீசிலே ஒப்படைக்கும்படி ராஜபக்சக்களுக்கு கடும் அழுத்தம். இந்த நாட்டை மீண்டும் ஐஸ் கலாச்சாரத்திற்குள் உட்படுத்தி ஐஸ்லாந்தின் ஜனாதிபதியாக மாறுவதற்கு நாமல் ராஜபக்ச முயற்சித்து வருகின்றார். சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க அதிரடி கருத்து. விடுதலை புலிகளின் முக்கிய தளபதி கேபியிடம் இருந்த பணமும் சொத்துக்களும் கோட்டாபய ராஜபக்சவிடம் தற்போது உள்ளது. சரத் பொன்சேகா அதிரடி கருத்து. மலேசிய காவல்துறையினரே கேபியை கைது செய்தனர் எனவும் இலங்கைக்கு கொண்டுவரப்படும் வரை அவர் கேபி என்பது எனக்கு தெரியாது எனவும் முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ச கேபியை வீட்டுக்கு வரவழைத்து கலந்துரையாடினார் என்றும், எனவே அவர் வசமிருந்த புலிகளின் பணம் கப்பல்களுக்கும் என்ன நடந்தது என்பதற்கு ராஜபக்சக்கள் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். இலங்கையால் தேடப்படும் நபர் ஒருவர் எம்மிடம் உள்ளனர். குழு ஒன்றை அனுப்பினால் ஒப்படைக்கலாம் என மலேசியாவிலிருந்து எமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இதற்கமைய நால்வர் அடங்கிய CID குழு இங்கிருந்து மலேசியாவுக்கு சென்றார்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கிய பின்னரே கைது செய்யப்பட்டவர் விடுதலை புலிகளின் உறுப்பினர் என்றும் மிக முக்கியமான பொறுப்பிலிருந்த KP என்பதும் தனக்கு தெரியும் என பொன்சேகா தெரிவித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ச என்ன செய்தார்? 24 மணித்தியாலத்திற்குள் கேபியை வீட்டிற்கு அழைத்தார், தனியாக பேசினார் எனவும் தெரிவித்துள்ளார். அப்போது கேபியின் வசம்தான் விடுதலை புலிகளின் நிதி இருந்தது, கப்பல்கள் இருந்தது, ஆயுதங்கள் இருந்தது. ஒரு மாதத்துக்கு பின்னர் கேபி விடுவிக்கப்பட்டார். இப்போது நான் இராணுவத்தில் இருக்கவில்லை. கேபி வசம் இருந்த பணத்திற்கு என்ன நடந்தது? அவை அரசுடைமையாக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கேபியுடன் ராஜபக்சக்கள் தான் கலந்துரையாடினார்கள். என்ன நடந்தது என்பது அவர்களுக்குத்தான் தெரியும். எனவே இந்த விடயத்திற்கு ராஜபக்சக்கள் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். சபை தலைவரும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ச ஐஸ்லாந்தின் ஜனாதிபதியாகுவதற்காக முயற்சிக்கின்றார் என கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த காலங்களில் இதுபோன்ற சுமார் 12 ஒப்பந்தங்களை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடனான இந்த ஒப்பந்தத்திற்கு முன்பு $1000 மில்லியன் அந்நிய நேரடி முதலீடுகளை நாட்டிற்குள்ளே கொண்டு வந்துள்ளோம். முதலீட்டாளர்களுடன் நட்பான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பியுள்ளோம். பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த ஒரு நாட்டில் நாங்கள் ஒரு புதிய குழுவாக வந்து இந்த பணத்தை கொண்டு வருவதில் நாங்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளோம். முதலீட்டாளர்களுக்கு நட்பான ஒரு சமூகத்தை நாங்கள் கட்டியெழுப்பியுள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார். அத்தோடு தற்போதைய போதைப்பொருள் மீட்பு நடவடிக்கைகளிலும் கைது செய்யப்படுகின்ற நபர்களும் ராஜபக்சக்களுடைய சகாக்களாகவே இருக்கின்றார்கள். ஐஸ்லாந்தில் நாமல் ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றாரா? போதைப்பொருள் கலாச்சாரத்தை பாதுகாத்த போதைப்பொருள் வியாபாரிகள் இன்று மீண்டும் நாட்டினுடைய பொறுப்புகளிலே வந்திருக்கின்றார்கள். ஜனாதிபதியாகுவதற்கு கூட முயற்சித்து வருகின்றார்கள். எனவே நாமல் ராஜபக்சவுடைய செயல் ஐஸ்லாந்தின் ஜனாதிபதியாக அவரை மாற்றுவதற்கான செயலாகவே நான் பார்க்கின்றேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் PL மனம்பெரியின் சகோதரரான சம்பத் மனம்பெரிக்கு சொந்தமானது என சந்தேகிக்கப்படும் கார் ஒன்று இரத்தினபுரி எம்புலுப்பட்டிய பிரதேசத்தில் உள்ள வாகன திருத்துமிடம் ஒன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இனம் தெரியாத நபர் ஒருவர் கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் வாகன திருத்தும் இடத்திற்கு வந்து சம்பத் மனம்பெரிக்கு காரை கொடுக்குமாறு கூறி அங்கு விட்டுச் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். மித்தனியவில் உள்ள காணியொன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது கெசல் பத்ர பத்மேவின் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் 50,000 கிலோகிராம் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் போலீசாரால் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான PL Manamperi கடந்த 6ஆம் திகதி கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவருடைய சகோதரரான சம்பத் மனம்பெரியை தேடுகின்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்ற போதுதான் இந்த வாகனம் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்கள் மற்றும் போதைப் பொருட்கள் வியாபாரத்தை ராஜபக்சக்கள் மீது சுமத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. போதைப் பொருள் வியாபாரிகள், பாதாள குழுக்கள் ஆகியோரை ராஜபக்சக்கள் கட்டுப்படுத்துவதாயின் அரசாங்கம் எதற்கு? அரசாங்கத்தின் இயலாமை வெளிப்படுகின்றது. இது ஐஸ் வாரம் என்றே குறிப்பிட வேண்டும். அரசியல் பழிவாங்கலே முன்னெடுக்கப்படுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு முதலீடுகளை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. மாறாக ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கான முதலீடே நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இது ஐஸ் வாரம் என்றே குறிப்பிட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தது ரணில் வாரம் என்றும் ஐஸ் போதைப் பொருள் தற்போதைய வாரம் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவகாரம் தற்போது அரசியல் விசாரணையாக மாறியுள்ளது. போலீஸ் விசாரணைகளின் பின்னர் உண்மை வெளிவருவதற்கு முன்னர் அரசியல் மேடைகளிலே பல விடயங்களை ஆளும் தரப்பு பேசி வருகின்றது. இந்த இரண்டு கொள்கலன்களும் தானாக அந்த இடத்திற்கு செல்லவில்லை, மாறாக துறைமுகத்தினூடாகவே நாட்டிற்குள் வந்துள்ளன. சுங்கத்தால் விசாரணையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் இன்னும் உண்மைகள் வெளிப்படவில்லை. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்கள் மற்றும் போதைப் பொருள் வியாபாரத்தை ராஜபக்சக்கள் மீது சுமத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது.
போதைப்பொருள் வியாபாரிகள், பாதாள உலக குழுக்கள் ஆகியோரை கைது செய்தால் அவர்கள் ராஜபக்சக்களின் பின்னால் செயற்பட்டவர்கள் எனவும் குற்றம் சுமத்துகின்றார்கள். இந்த அரசாங்கத்தின் ஆட்சியில் தான் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தீவிரமடைந்துள்ளன. போதைப் பொருட்கள் வியாபாரத்தை இல்லாதொழியுங்கள், பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்துங்கள், அதற்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குகிறோம். இயலாமையை மறைத்துக் கொள்வதற்காக எம்மீது பழி சுமத்தாதீர்கள் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஐஸ் போதைப் பொருட்கள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் இரண்டு கொள்கலன்களின் மூலப்பொருட்களை மறைத்து வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட சம்பத் மனம்பெரி என்ற சந்தேக நபர் முன்னாள் போலீஸ் புலனாய்வு அதிகாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்தோடு அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் படுகொலை வழக்கிலும் சம்பந்தப்பட்டவர் என்பதையும் அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டியுள்ளார். மித்தனிய பிரதேசத்தில் கைது செய்யப்பட்ட பொதுஜன பெரமுனவுடன் தொடர்புடைய இருவர் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பொதுஜன பெரமுன அந்த குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டதால் தான் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளது. எவ்வாறாயினும் அது மாத்திரம் போதாது. சம்பத் மனம்பெரி என்ற குறித்த சந்தேக நபர் நீண்ட காலமாக போலீஸ் கான்ஸ்டபிளாகவும் பின்னர் குறுகிய காலம் போலீஸ் புலனாய்வு அதிகாரியாகவும் செயற்பட்டுள்ளார். குறிப்பாக இவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் கொலை வழக்கிலும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான நிலையிலேயே அவர் பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்தார். எனவே அவரது கட்சி உறுப்புரிமையை நீக்குவது மாத்திரம் போதாது. எனவே சம்பத் மனம்பெரியை போலீசாரிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் நாமல் குழுவிடம் தெரிவிக்கின்றோம் எனவும் நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அவரை போலீசில் ஒப்படைத்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு பொதுஜன பெரமுன முன்வர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். போலீசார் அவரை தேடும் பணிகளை தீவிரமாக முன்னெடுத்துள்ளனர். விரைவில் அவர் கைது செய்யப்படுவார். அவர் வழங்கும் வாக்குமூலம் சாட்சியங்களுக்கு அமைய இவற்றுடன் தொடர்புடைய மேலும் பலர் கைது செய்யப்படுவார்கள். சந்தேக நபரது குடும்பத்துடன் தங்காலை, மித்தனிய மற்றும் அம்பாந்தோட்டை போன்ற பகுதிகளில் உள்ள அரசியல்வாதிகள் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே நாமல் ராஜபக்ச உட்பட பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் செய்யக்கூடிய மிக பெரும் விடயம் சம்பத் மனம்பெரியை போலீசாரிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவரை மறைத்து வைத்திருப்பதை இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார். இன்றைய தினம் மாகந்துர மதுஸ் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலகக்குழு தலைவராகவும் போதைப் பொருள் கடத்தல்காரராகவும் செயற்பட்டு பின்னர் அடையாளம் தெரியாதவர்களால் இலங்கைக்குள் சுட்டு கொலை செய்யப்பட்டவருடைய மனைவி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவில் முறைப்பாடொன்றை அளித்துள்ளார். போலீஸ் தடுப்பு காவலில் இருந்தபோதே மாகந்துர மாதுஸ் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த மாகந்துர மாதுஸ் பல உண்மைகளை வெளிப்படுத்தியதால் தான் அவரை அரசாங்கத்தில் இருந்த அதிகாரிகள் ஒரு சிலர் சுட்டு கொலை செய்ததாக அவருடைய மனைவி முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு கட்டாரில் வைத்து மாகந்துர மகேஷ் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பின்னர் நல்லாட்சி கால அரசாங்கத்தில் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டு பல விசாரணைகள் இடம்பெற்றது.
இந்த விசாரணைகளை ரவி செனிவிரத்ன மற்றும் சானி அபேசேகர் ஆகியோர் மேற்கொண்டிருந்தமை மிக முக்கியமான விடயம். இந்த விசாரணைகளின் போது 80க்கு மேற்பட்ட அரசியல்வாதிகள் மாகந்துர மதுசுடன் தொடர்பில் இருந்தமையும் அவர்கள் போதைப் பொருள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரங்களில் ஈடுபட்டவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. எனவே இந்த 80 அரசியல்வாதிகளில் ஒரு சிலர் ராஜாங்க அமைச்சர்களாக கூட இருந்துள்ளார்கள் என்பது மதுசுடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் வெளிவந்திருந்தது. இதன் அடிப்படையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மீண்டும் Gotabaya Rajapaksa ஜனாதிபதியாக வந்தவுடன் அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்று ஓரிரு மாதங்களிலேயே மாகந்துர மாது சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். எனவே இந்த கொலை சம்பவத்திற்கும் ராஜபக்சக்களுக்கும் தொடர்பிருக்கலாம். அத்தோடு 80 அரசியல்வாதிகளுடைய பெயரை அவர் குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல் பலதரப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்ட அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் தொடர்பாகவும் அவர் பல உண்மைகளை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே மாகந்துர மகேஷ் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக Gotabaya Rajapaksa வந்தவுடன் மாகந்துர மதுசுடம் விசாரணைகளை நடத்தி வந்த சானி அபயசேகர மற்றும் ரவி செனிவிரத்ன ஆகியோர் பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டு அரசியலால் கடுமையாக வஞ்சிக்கப்பட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம்.